ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா முக்கியமான சட்டத்திருத்தங்கள், இம்பார்ட்டன்ட் Constitutional Amendments என்னென்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். நூற்றி ஆறு வரைக்கும் இருக்குது. ஸோ அதில் இம்பார்ட்டன்ட் மட்டும் என்னென்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ முதல்ல முதலாவது திருத்த சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்றில் கொண்டு வராங்க. கான்ஸ்டியூஷன் வந்து நடைமுறைக்கு வந்தது அப்படின்னு பார்த்தோன்னா, அரசியல் அமைப்பு வந்து நடைமுறைக்கு வந்தது அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் வந்திருக்கும். முதலாவது திருத்தமே அடுத்த வருஷம் ஐம்பத்தி ஒன்றுலேயே கொண்டு வந்திருப்பாங்க. என்னென்ன கொண்டு வந்தாங்க அந்த முதலாவது சட்ட திருத்தத்தில் அப்படின்னு பார்த்தோம்னா, நில சீர்திருத்தத்தை பாதுகாக்கணும்னு சொல்லி ஒன்பதாவது அட்டவணையை வந்து ஆட் பண்ணியிருப்பாங்க. நைன்த்து ஷெடியூலை வந்து கான்ஸ்டியூஷனில் ஆட் பண்ணியிருப்பாங்க. அது வரைக்கும் வந்து எட்டு ஷெடியூல், எட்டு அட்டவணைகள் மட்டும்தான் அரசியல் அமைப்பில் இருந்திருக்கும். ஸோ அதில் அந்த ஒன்பதாவது அட்டவணையில் ஆர்டிகல் முப்பத்தி ஒன்று ஏ, முப்பத்தி ஒன்று பி வந்து ஆட் பண்ணியிருப்பாங்க. ரெண்டாவதாக சமூக பொருளாதார ரீதியில் பின்தங்கிய வகுப்புகளோட முன்னேற்றத்திற்காக மாநில அரசுகள் வந்து சிறப்பு ஏற்பாடுகளை செய்யலாம், அதாவது இடஒதுக்கீடை வந்து வழங்கலாம். ஆர்டிகல் பதினஞ்சு வந்து அமெண்ட் பண்ணியிருப்பாங்க, அதாவது ரிசர்வேஷன் அப்படிங்கிறத வந்து ஆட் பண்ணியிருப்பாங்க. ஸோ என்னென்ன ஆர்டிகல்ஸ்லாம் வந்து முதல் சட்ட திருத்தத்தில் அமெண்ட் பண்ணாங்க அப்படின்னு பார்த்தோம்னா இங்கே இருக்கிற எல்லாமே தான். ஸோ எதுக்காக ஒன்பதாவது அட்டவணையை வந்து சேர்த்தாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, ஜமீன்தார் முறையை ஒழிக்கணும் அப்படின்னு சொல்லி தான் நிலங்களெல்லாம் சுதந்திரத்துக்கு அப்புறமா நிலங்களெல்லாம் பிரித்து விவசாயிகளுக்கே கொடுத்துருப்பாங்க. ஸோ ஜமீன்தார்கள் சார்பில் நிறைய கேசஸ் வந்து உச்சநீதிமன்றத்தில் போட்டுட்டு இருந்தாங்க. அப்போ வந்து சொத்துரிமை அடிப்படை உரிமையில் இருந்ததில்ல, அதனால டைரெக்டாக உச்சநீதிமன்றமே அதில் தலையிடலாம் அப்படின்றதுனால ஒன்பதாவது அட்டவணையை வந்து நேரு கொண்டு வராரு. அப்போ பிரதமராக இருந்தவர் அவர் தான். ஸோ இதுக்காக ஆர்டிகல் முப்பத்தி ஒன்று ஏ பிலாம் ஆட் பண்ணியிருந்தாங்களே, அதில் என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னா, நில சீர்திருத்தம் ச தொடர்பாக எந்த சட்டமாகவே இருந்தாலும் சரி அது ஒன்பதாவது அட்டவணையில் தான் சேர்க்கப்படும். ஒன்பதாவது அட்டவணையில் சேர்க்கிற எதையும் வந்து உச்சநீதிமன்றம் கேள்வி கேட்க முடியாது. ரெண்டாவது அது செல்லுபடி ஆகாது அப்படின்னு சொல்லி அவங்க ரத்து பண்ணவும் முடியாது அப்படின்னு சொல்லி ஒன்பதாவது அட்டவணை வந்து ஆட் பண்ணியிருப்பாங்க. ஸோ இதுக்கப்புறமா தான் ஒரு கேஸ் வரும், சங்கரி பிரசாத் அப்படின்னு சொல்லிட்டு. அதெல்லாம் நீங்கள் அந்த வழக்குகள் அப்படிங்கிற வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா தெரியும். இடஒதுக்கீடு ஏன் கொண்டு வந்தாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, சண்பகம் துரைராஜன் அப்படிங்கிற மெடிக்கல் காலேஜ் ஸ்டூடெண்ட் வந்து பிசி கேட்டகரி, அவங்க அவங்க வந்து மெரிட்டில் பாஸ் ஆகியிருந்தாலுமே அவங்களுக்கு சீட் கிடச்சிருக்காது. ஸோ அதனால் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, ஏன் சீட் கிடைக்கல அப்படின்னு பார்த்தோம்னா, தமிழ்நாட்டில் வந்து ரிசர்வேஷன் பாலிசியை வந்து அப்போலேருந்தே சுதந்திரத்துக்கு முன்னாடிருந்தே ஃபாலோ பண்ணிகிட்டு இருந்திருப்பாங்க. அதுவும் சுதந்திரத்துக்கு அப்புறமாவும் ஃபாலோ பண்ணதுனால அவங்களுக்கு சீட் கிடச்சிருக்காது. ஸோ இதை எதிர்த்து தான் வந்து சென்னை உயர் நீதிமன்றத்தில் மெட்ராஸ் ஹைகோர்ட்டில் வந்து கேஸ் ஃபைல் பண்ணுறாங்க. இந்த மாதிரி நான் மெரிட்டில் பாஸ் ஆகியிருக்கேன், ஆனாலும் ரிசர்வேஷனை ஃபாலோ பண்ணுறாங்க, எனக்கு சீட் கிடைக்கலன்னு சொல்லி கேஸ் போட்டாங்க. ஸோ இதுக்கு சென்னை உயர்நீதிமன்றம் வந்து என்ன தீர்ப்பு கொடுத்துருப்பாங்க அப்படின்னா, ரிசர்வேஷன் வந்து கான்ஸ்டியூஷன் இல்லை, நீங்கள் அதை ஃபாலோ பண்ணவும் கூடாதுன்னு இருப்பாங்க.
ஸோ இந்த கேஸ் உச்சநீதிமன்றத்துக்கும் போகும். உச்சநீதிமன்றமுமே செண்பகம் துரைராஜனுக்கு ஆதரவாக தான் தீர்ப்பு சொல்லுவாங்க. கான்ஸ்டியூஷனில் எங்கேயுமே ரிசர்வேஷன் அப்படின்றது இல்லை, சென்னை மாகாணத்தில் மட்டும் ரிசர்வேஷனை ஃபாலோ பண்ணுறது தவறானது, கான்ஸ்டியூஷனுக்கு எதிரானது அப்படின்னு சொல்லி அதை வந்து ரத்து பண்ணிடுவாங்க. ஸோ அதுக்கப்புறம் தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்றில் தான் இந்த திருத்த சட்டத்தின் மூலமாக நேரு வந்து இந்த ரிசர்வேஷன் அப்படிங்கிறத வந்து ஆட் பண்ணுறாரு. பதினஞ்சு நாலில் வந்து ஆட் பண்ணியிருப்பாங்க. மாநில அரசுகள் வந்து சமூக பொருளாதார பின்தங்கிய வகுப்புகளோட முன்னேற்றத்திற்காக சிறப்பு ஏற்பாடுகளை செய்யலாம் அப்படின்னு சொல்லி. அடுத்ததாக ஏழாவது திருத்த சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறில் கொண்டு வந்தாங்க. மாநிலங்கள் வந்து மறுசீரமைப்பு பண்ணாங்க, ஸ்டேட் வந்து ரீஆர்கனைசேஷன் பண்ணாங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரே நபர் வந்து ரெண்டு அல்லது அதற்கு மேற்பட்ட மாநிலங்களுக்கு வந்து ஆளுநராக நியமிக்கப்படலாம் அப்படின்னு சொன்னதும் இந்த திருத்த சட்டத்தின் மூலமாக தான். அது மட்டும் இல்லாமல் ரெண்டு அல்லது அதற்கு மேற்பட்ட மாநிலங்களுக்கு ஒரே பொதுவான உயர்நீதிமன்றம் வந்து இருக்கலாம் அப்படின்னு சொன்னதும் இந்த திருத்த சட்டம் தான். அடுத்ததான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுல கொண்டு வந்த ஒன்பதாவது திருத்த சட்டம். ஸோ இதை பார்க்கறதுக்கு முன்னாடி அந்த பெருபாரி யூனியன் வழக்கை பற்றி தெரியணும். இந்தியா பாகிஸ்தான் பிரிவினின் போது என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னா, முஸ்லீம்கள் அதிகமாக இருக்கிற பகுதிகள் எல்லாம் பாகிஸ்தானுக்கும், இந்துக்கள் அதிகமாக இருக்கிற பகுதியெல்லாம் இந்தியாவுக்கும் அப்படின்னு சொல்லி தான் ஒரு உடன்படிக்கை வந்து சொல்லியிருப்பாங்க. அதில் நிறைய பிரச்சனை இருந்துகிட்டே இருக்கும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தெட்டில் இந்தியா பாகிஸ்தான் உடன்படிக்கை வந்து கொண்டு வந்திருப்பாங்க. நேரு நூன் ஒப்பந்தம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதன்படி மேற்கு வங்கத்தில் இருக்கக்கூடிய பெருபாரி அப்படின்ற பகுதியை வந்து பாகிஸ்தான்கிட்ட கொடுக்கறது தான். அதாவது இப்போது பங்களாதேஷ், அப்போ வந்து கிழக்கு பாகிஸ்தானாக இருந்தது. ஸோ அந்த பகுதி வந்து அங்கே கொடுக்கணும்னு சொல்லி தான் கொடுத்துருவாங்க. ஆனால் வந்து மேற்கு வங்க அரசு என்ன பண்ணும் அப்படின்னா, எங்களை கேட்காம எப்படி இந்த ஒப்பந்தத்தை மேற்கொள்ளலாம் அப்படின்னு சொல்லி கேஸ் ஃபைல் பண்ணிடுவாங்க. ஸோ உச்சநீதிமன்றம் இதில் என்ன தீர்ப்பு சொல்லுவாங்க அப்படின்னா, ஆர்டிக்கல் மூணை வந்து நீங்கள் தவறாக பயன்படுத்திருக்கீங்க, அதாவது எல்லைக்குட்பட்ட பகுதிகளை நம்ம என்ன வேணாலும் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத தான் நாடாளுமன்றத்துக்கு இருக்கக்கூடிய அதிகாரம். ஆனால் இந்தியாவோடைய எல்லை பரப்பை குறைக்கிறதுக்கு உங்களுக்கு அதிகாரம் இல்லை அப்படின்னு சொல்லி இந்த கேஸ்க்கு வந்து இவங்களுக்கு ஆதரவாக நீங்கள் பெருபாரி யூனியனை வந்து மேற்கு வங்கத்துக்கிட்டே கொடுத்துடணும் அப்படின்னு சொல்லி தீர்ப்பு சொல்லிடுவாங்க. ஸோ இதை அடுத்து வந்தது தான் இந்த திருத்த சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுல கொண்டு வர்றது. இந்த உடன்படிக்கையின்படி பெருபாரி யூனியன் பாகிஸ்தானுக்கு கொடுத்தாங்க இல்லையா, அது செல்லும் அப்படின்னு சொல்லி தான் இந்த திருத்த சட்டத்தை கொண்டு வந்திருப்பாங்க. அடுத்ததாக பத்தாவது திருத்த சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்றில் கொண்டு வந்தது. தாத்ரா நாகர் ஹவேலி வந்து இந்திய யூனியன் கூட இணைக்கப்பட்டிருக்கும். அடுத்ததாக பன்னெண்டாவது திருத்த சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டில் கொண்டு வந்தது. கோவா, டாமன் அண்ட் டையூ வந்து இந்திய ஒன்றியத்து கூட இணைச்சிருப்பாங்க. பதினாலாவது திருத்த சட்டத்தின் மூலமாக புதுச்சேரி வந்து இந்தியா கூட இணைஞ்சிருக்கும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டில். அடுத்ததாக இருபத்தி ஓராவது திருத்த சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில். ஸோ கான்ஸ்டியூஷன் ஸ்டார்டிங்கில் பதினாலு மொழிகள் தான் அங்கீகரிக்கப்பட்ட மொழிகளாக எட்டாவது அட்டவணையில் வந்து இருந்திருக்கும்.
சிந்தி மொழியை பதினஞ்சாவது மொழியை ஆட் பண்ணக்கூடியது தான் இந்த இருபத்தி ஓராவது திருத்த சட்டம். ஸோ எந்தெந்த மொழிகள் வந்து எந்தெந்த திருத்த சட்டத்தின் மூலமாக ஆட் பண்ணாங்க அப்படிங்கிறத தெளிவாக ஞாபகம் வச்சுக்கோங்க. கொஷின்ஸ் வந்து அதிகமாக கேட்கக்கூடிய பகுதி இது. ஸோ பதினஞ்சாவது அலுவலக மொழியை சிந்தியை ஆட் பண்ணாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் கொண்டு வந்த இருபத்தி ஓராவது திருத்த சட்டத்தின் மூலமாக. அடுத்ததாக இருபத்தி நாலாவது திருத்த சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றில் கொண்டு வந்தது. ஸோ இந்திரா காந்தி பிரதமராக இருக்கும்போது இந்த திருத்த சட்டம் வந்து கொண்டு வந்தது. என்ன அப்படின்னா, அரசியலமைப்போட எந்த ஒரு பகுதியையும் அடிப்படை உரிமைகள் உட்பட திருத்தத்துக்கு நாடாளுமன்றத்துக்கு அதிகாரம் இருக்குது. ஸோ அது யாரும் கேள்வி கேட்க முடியாது அப்படின்னு சொல்லி கொண்டு வந்தது தான் இந்த திருத்த சட்டம். அது மட்டும் இல்லாமல் ஒரு திருத்த சட்டம் நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்டு குடியரசுத் தலைவருக்கு போகுது அப்படின்னா அவர் கண்டிப்பாக அதுக்கு ஒப்புதல் தான் வழங்கணும், அசன் தான் பண்ணணும், அதை வந்து நிராகரிக்க கூடாது அப்படின்னு சொன்னதும் இந்த திருத்த சட்டம் தான். ஸோ அதுக்கு முன்னாடி எப்படி இருந்திருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அமெண்ட்மெண்ட்டுக்கு வந்து குடியரசுத் தலைவர் ஒப்புதல் வழங்கலாம் இல்லை நிராகரிக்கலாம் அப்படின்னு இருக்கும். இந்த திருத்த சட்டத்தின் மூலமாக குடியரசுத் தலைவர் ஒப்புதல் மட்டும்தான் கொடுக்க முடியும் அப்படின்னு கொண்டு வந்தாங்க. அது வீட்டோ பவரில் நீங்கள் படிச்சிருப்பீங்க. அடுத்ததாக முப்பத்தி ஓராவது திருத்த சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணு. மக்களவையோட எண்ணிக்கை வந்து ஐநூற்றி இருபத்தி அஞ்சுலேருந்து ஐநூற்றி நாற்பத்தி அஞ்சாக அதிகரிச்சாங்க. அடுத்ததாக முப்பத்தி ஆறாவது திருத்த சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சில் சிக்கிம் மாநிலம் வந்து உருவாக்கப்பட்டது. அடுத்ததான் நாற்பத்தி ரெண்டாவது திருத்த சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு முக்கியமான திருத்த சட்டம். இதை வந்து மினி கான்ஸ்டியூஷன், குறு அரசமைப்பு அப்படின்னு கூட சொல்லுவாங்க. ஏன்னா அவ்வளோ amendments வந்து பண்ணியிருப்பாங்க. இதுவும் வந்து இந்திரா காந்தி அவங்களுடைய பீரியடில் தான் பண்ணியிருப்பாங்க. ஸோ அதை என்னென்ன அப்படின்றத பார்க்கலாம். ஸோ ப்ரியாம்பிளில் வந்து மூணு வார்த்தைகள் வந்து புதுசாக ஆட் பண்ணாங்க. என்ன அப்படின்னா மதசார்பற்ற, சமதர்ம, அப்புறம் ஓ இன்டெகிரிட்டி அப்படிங்கிறத ஆட் பண்ணாங்க. ஒருமைப்பாடு அப்படிங்கிறதையும் ஆட் பண்ணியிருப்பாங்க. அடுத்ததாக ஸ்வரன் சிங் கமிட்டியோட ரெக்கமெண்டேஷன்ஸ் மூலமாக பத்து அடிப்படை கடமைகள், ஃபண்டமெண்டல் டியூட்டிஸை வந்து கான்ஸ்டியூஷனில் ஆட் பண்ணியிருப்பாங்க. அதுக்காக பகுதி நாலு ஏ ஆட் பண்ணியிருப்பாங்க. ஆர்டிக்கல் வந்து ஐம்பத்தி ஒன்று ஏ ஆட் பண்ணியிருப்பாங்க. அடுத்ததாக டிபிஎஸ்பியில் அரசு வழிகாட்டும் நெறிமுறைகளில் நாலு ஆர்டிகல்ஸ் வந்து புதுசாக ஆட் பண்ணியிருப்பாங்க. Thirty nine F, thirty nine A, forty three A, forty eight A அப்படின்னு சொல்லிட்டு ஆட் பண்ணியிருப்பாங்க. ஸோ அது என்னென்ன அப்படின்றத பார்க்கலாம். முதல்ல தேர்ட்டி நைன் எஃப் குழந்தைகளோட ஆரோக்கியமான வளர்ச்சிக்கான வாய்ப்புகளை பாதுகாக்கணும். ரெண்டாவது தேர்ட்டி நைன் ஏ சமநீதியை மேம்படுத்தவும் ஏழைகளுக்கு இலவச சட்ட உதவி வழங்கணும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இது டுவெல்த்து புக்கு amendments எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா தேர்ட்டி டூ ஏ அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. அதை கொஞ்சம் மாற்றிக்கோங்க. தேர்ட்டி நைன் ஏ தான் சமநீதி இலவச சட்ட உதவி அப்படிங்கிறது. அடுத்ததாக ஃபார்ட்டி த்ரீ ஏ அப்படிங்கிறது என்னென்னா தொழில்துறை நிர்வாகத்தில் தொழிலாளர்களுக்கான பங்களிப்பை பாதுகாக்க நடவடிக்கை எடுக்கணும். இதெல்லாம் அரசோட கடமைகள்.
அடுத்ததாக சுற்றுச்சூழலை பாதுகாக்கணும், மேம்படுத்தணும், காடுகள் வனவிலங்குகளை பாதுகாக்கணும்னு சொல்லி பிரிவு நாற்பத்தி எட்டு ஏல வந்து ஆட் பண்ணியிருப்பாங்க. ஸோ இதெல்லாம் டிபிஎஸ்பியில் வந்து ஆட் பண்ணியிருப்பாங்க. அடுத்ததாக அஞ்சு துறைகள் வந்து மாநில பட்டியலேருந்து பொதுப்பட்டியலுக்கு மாற்றினாங்க. இதுவும் வந்து நாற்பத்தி ரெண்டாவது சட்ட திருத்தம் தான். அடுத்ததாக நிர்வாக தீர்ப்பாயங்கள், அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ட்ரிபுனல்ஸை வந்து அமைக்கலாம் அப்படின்னு சொல்லி தான் பகுதி பதினாலு ஏ வந்து ஆட் பண்ணியிருப்பாங்க. இதுக்காக என்னென்ன ஆர்டிகல்ஸ் வந்து சேர்த்தாங்க அப்படின்னு பார்த்தோம்னா முந்நூற்றி இருபத்தி மூணு ஏ, முந்நூற்றி இருபத்தி மூணு பி வந்து ஆட் பண்ணியிருப்பாங்க. அடுத்ததாக நாற்பத்தி நாலாவது திருத்த சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டில் கொண்டு வந்தது. இந்த திருத்த சட்டம் ரொம்ப முக்கியமானது. ஏன் அப்படின்னு பார்த்தோம்னா சொத்துரிமை இருக்கு இல்லையா, அது அடிப்படை உரிமைகள்ல இருந்து எடுத்துட்டாங்க. எடுத்துட்டு சட்டப்பூர்வ உரிமையாக ஆக்கிட்டாங்க. அதாவது லீகல் ரைட்டாக கொண்டு வந்துட்டாங்க. ஸோ அதாவது பிரிவு முப்பத்தி ஒன்று வந்து நீக்கிட்டு பிரிவு முந்நூறு ஏழு கீழே தான் சொத்துரிமையை வந்து கொண்டு வந்தாங்க. அப்போ வந்து யார் பிரதமராக இருந்தார் அப்படின்னு பார்த்தோம்னா மொரார்ஜி தேசாய் இருந்தார். ஸோ சொத்துரிமை வந்து அடிப்படை உரிமையில் இருக்கிறதுனால தான் நிறைய கேசஸ் வந்துட்டுருக்கும். உச்சநீதிமன்றமும் அது அடிப்படை உரிமைங்கிறதுனால தான் தலையிட்டுட்டே இருப்பாங்க. ஸோ அதை வந்து ஃபஸ்ட்டு அதுலேருந்து எடுத்துட்டா யாரும் வந்து கேஸ் போட முடியாது இல்லையா, அதுக்காக கொண்டு வந்தது தான் இது. நாற்பத்தி நாலாவது திருத்த சட்டத்தின் மூலமாக சொத்துரிமை வந்து அடிப்படை உரிமையிலிருந்து நீக்கப்பட்டு சட்டப்பூர்வ உரிமையாக்கப்பட்டது. பிரிவு முந்நூறு ஏல ஆட் பண்ணாங்க. அடுத்ததாக தேசிய அவசர நிலை அப்படி இந்த நேஷ்னல் எமர்ஜென்சி அப்படிங்கிறதுல உள்நாட்டு அமைதி குலைவு அப்படிங்கிற சொற்களுக்கு பதிலாக ஆயுத கிளர்ச்சி அப்படிங்கிற சொற்கள் வந்து ஆட் பண்ணியிருப்பாங்க. புக்கில் வந்து டுவெல்த்து கான்ஸ்டியூஷனில் தமிழ் புக்கில் வந்து இதை கொஞ்சம் மாற்றி கொடுத்துருப்பாங்க, அதை மாற்றிக்கோங்க. இங்கிலீஷ் புக்கில் வந்து கரெக்டாக தான் இருக்கும். ஸோ அந்த டேர்ம் அந்த இன்டர்னல் டிஸ்டர்பன்ஸ் அப்படிங்கிறத வந்து ஆர்ம்டு ரிபல்லியன் அப்படின்னு சொல்லி மாற்றிருப்பாங்க. அடுத்ததாக ஐம்பத்தி ரெண்டாவது திருத்த சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சில் கொண்டு வந்தது. இதுவும் முக்கியமானது. கட்சி தாவல் தடை சட்டம், ஆன்டி டிஃபெக்ஷன் லா அப்படின்றத கொண்டு வந்திருப்பாங்க. அதை வந்து பத்தாவது அட்டவணையில் வந்து சேர்த்திருப்பாங்க. ஸோ இது என்ன கட்சி தாவல் தடை சட்டம் அப்படின்னா, இப்போ பதவியில் இருக்கும்போதே ஒரு கட்சியிலேருந்து இன்னொரு கட்சிக்கு போகக்கூடாது, அது வந்து தடை செய்யணும் அப்படின்னு சொல்லி தான் கட்சி தாவல் தடை சட்டம் அப்படிங்கிறத கொண்டு வந்தாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சு. அப்போ பிரதமராக யார் இருந்திருப்பாங்கன்னா ராஜீவ்காந்தி இருந்திருப்பார். அடுத்ததாக ஐம்பத்தி அஞ்சாவது திருத்த சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறில் கொண்டு வந்தது. அருணாச்சல பிரதேசம் வந்து இந்தியாவுடைய இருபத்தி நாலாவது மாநிலமாக உருவாக்கப்பட்டது. அடுத்ததாக ஐம்பத்தி ஆறாவது திருத்த சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் கொண்டு வந்தாங்க. கோவா வந்து இருபத்தி அஞ்சாவது மாநிலமாக ஆச்சு, இந்தியாவுடைய இருபத்தி அஞ்சாவது மாநிலம். இதுவும் வந்து முக்கியமானது, கொஷின் ப்ரீவியஸ் இயர் கொஷின் கேட்டிருக்காங்க. அடுத்ததாக அறுபத்தி ஓராவது திருத்த சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா வாக்களிக்கக்கூடிய வயதை வந்து இருபத்தி ஒன்றுலேருந்து பதினெட்டு வயசாக குறைச்சாங்க. அதுக்கு முன்னாடி வரைக்கும் இருபத்தி ஓரு வயசு கம்ப்ளீட் ஆயிருந்தால் தான் ஓட் பண்ண முடியும். ஸோ இந்த திருத்த சட்டத்தின் மூலமாக அறுபத்தி ஓராவது திருத்த சட்டத்தின் மூலமாக அது பதினெட்டு வயசாக கொண்டு வந்தாங்க. ஸோ பதினெட்டு வயசு நிரம்பினவங்க ஓட் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி.
அடுத்தது அறுபத்தி ஐந்தாவது திருத்த சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் கொண்டு வந்தது. பட்டியல் இனத்தவர் பழங்குடியினருக்கான தேசிய ஆணையம், National Commission for Scheduled Caste and Scheduled Tribes அப்படின்னு சொல்லி ஒரு ஆணையத்தை, தேசிய ஆணையத்தை வந்து உருவாக்கியிருந்தாங்க இந்த திருத்த சட்டத்தின் மூலமாக. அடுத்தது அறுபத்தி ஒன்பதாவது திருத்த சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றில் கொண்டு வந்தது. தில்லியை வந்து தேசிய தலைநகர பகுதியாக வந்து அறிவிச்சிருந்தாங்க. ஸோ அதுக்கு முன்னாடி தலைநகரமாக தான் இருந்தது. தேசிய தலைநகர பகுதியாக அங்கீகாரம் கொடுத்தது அப்படின்னா இதுதான் நேஷனல் கேபிட்டல் டெரிட்டரி அப்படின்னு சொல்லி கொண்டு வந்தது அறுபத்தி ஒன்பதாவது திருத்த சட்டம் தான். அடுத்ததாக எழுபத்தி ஓராவது திருத்த சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டில் எட்டாவது அட்டவணையில் மேலும் மூணு மொழிகளை வந்து ஆட் பண்ணாங்க. சிந்தி வந்து பதினஞ்சாவது மொழியாக ஆட் பண்ணியிருப்பாங்க இருபத்தி ஓராவது திருத்த சட்டத்தில். ஸோ இந்த எழுபத்தி ஓராவது திருத்த சட்டத்தின் மூலமாக கொங்கணி, மணிப்பூரி, நேபாளி இந்த மூணு மொழிகளை வந்து ஆட் பண்ணாங்க. ஸோ அங்கீகரிக்கப்பட்ட மொழிகளோட மொத்த எண்ணிக்கை வந்து பதினெட்டாக அதிகரிச்சிருந்தது. அடுத்ததாக எழுபத்தி மூணாவது திருத்த சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டில் கொண்டு வந்தது பஞ்சாயத்து ராஜ் அமைப்புகளை உருவாக்குவதற்கானது. இதுக்காக பகுதி ஒன்பது வந்து ஆட் பண்ணாங்க. பதினோராவது அட்டவணையும் வந்து ஆட் பண்ணியிருப்பாங்க. இதில் மொத்தமாக அதாவது பஞ்சாயத்து ராஜ்க்குன்னு மட்டும் இருபத்தி ஒன்பது பணிகள் ஃபங்க்ஷனல் ஐட்டம்ஸ் வந்து சொல்லியிருப்பாங்க. அடுத்ததாக எழுபத்தி நாலாவது திருத்த சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு. ஸோ எழுபத்தி மூணு எழுபத்தி நாலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு தான். எழுபத்தி நாலாவது திருத்த சட்டம் வந்து நகராட்சி உள்ளாட்சிகளை வந்து அமைக்கிறதுக்கு வழிவகை செய்யக்கூடியது. இதுக்காக பகுதி ஒன்பது ஏ வந்து ஆட் பண்ணாங்க. பனிரெண்டாவது அட்டவணையில் ஆட் பண்ணியிருப்பாங்க. ஸோ இதுக்காக ஃபங்க்ஷனல் ஐட்டம்ஸ் என்னென்ன அப்படி எத்தனை அப்படின்னு பார்த்தோம்னா பதினெட்டு பணிகள் வந்து நகராட்சி உள்ளாட்சிகளுக்கு வந்து சொல்லியிருப்பாங்க. அடுத்ததாக எழுபத்தி ஆறாவது திருத்த சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலு, இதுவும் வந்து முக்கியமானது. தமிழ்நாட்டில் வந்து அறுபத்தி ஒன்பது சதவீத இடஒதுக்கீடை வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ நமக்கு ஏற்கனவே தெரியும், உச்ச நீதிமன்றத்தில் கேஸ் போயிருந்தது, ஐம்பது சதவீதத்துக்கு மேலே இடஒதுக்கீடு கொடுக்கக்கூடாது அப்படிங்கிறது தான் ரூல். ஆனால் தமிழ்நாடு வந்து அறுபத்தொன்பது சதவீத இடஒதுக்கீட்டை கொண்டு வந்திருப்பாங்க. இதை வந்து ஒன்பதாவது அட்டவணையில் ஆட் பண்ண சொல்லியிருப்பாங்க. அப்போ தமிழ்நாட்டோட முதலமைச்சராக ஜெயலலிதா இருந்திருப்பாங்க. பிரதமராக யார் இருந்திருப்பாங்க அப்படின்னு பார்த்தோம்னா நரசிம்மராவ் இருந்திருப்பார். ஸோ இவங்களுடைய, அதாவது ஜெயலலிதா கேட்டுக்கொண்ட பேரில் தான் இந்த இடஒதுக்கீட்டை வந்து ஒன்பதாவது அட்டவணையில் சேர்த்திருப்பாங்க. நம்ம ஏற்கனவே பார்த்தோம் இல்லையா, ஒன்பதாவது அட்டவணையில் சேர்க்கிற எதையுமே வந்து நீதிமன்றங்களுக்கு கேள்வி கேட்குற அதிகாரம் இல்லை அப்படின்னு சொல்லியிருப்பாங்க இல்லையா. அது இன்னமும் ஒன்பதாவது அட்டவணையில தான் இருக்குது. இப்போவும் தமிழ்நாட்டில் அறுபத்தொன்பது சதவீத இடஒதுக்கீடை ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம். ரொம்ப முக்கியமானது. அடுத்ததாக எண்பத்தி ஆறாவது திருத்த சட்டம் ரெண்டாயிரத்தி ரெண்டில் கொண்டு வந்தது. ஏற்கனவே பத்து அடிப்படை கடமைகள் நாற்பத்தி ரெண்டாவது சட்ட திருத்தத்தில் ஆட் பண்ணியிருப்பாங்க இல்லையா. பதினோராவது அடிப்படை கடமை, அதாவது ஆரம்ப கல்வி வந்து ஆறுலேருந்து பதினாலு வயசு வரைக்கும் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு கட்டாயம் கொடுக்கணும் அப்படிங்கிறத வந்து பதினோராவது அடிப்படை கடமையாக இந்த எண்பத்தி ஆறாவது சட்ட திருத்தத்தின் மூலமாக ஆட் பண்ணாங்க. அது மட்டும் இல்லாமல் அதை ஒரு அடிப்படை உரிமையாகவும் ஆக்குனாங்க. ஸோ இதை சொல்லக்கூடிய ஆர்டிக்கல் வந்து டுவெண்ட்டி ஒன் ஏ இதை வந்து ஆட் பண்ணாங்க. பகுதி மூணில் வந்து ஆட் பண்ணியிருப்பாங்க. ஆறுலேருந்து பதினாலு வயசு வரைக்கும் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு ஆரம்ப கல்வியை வந்து அடிப்படை உரிமையாக்குனாங்க. அது மட்டும் இல்லாமல் பெற்றோர்கள், பாதுகாவலர்கள் வந்து தங்களோட குழந்தைகளுக்கு கல்வி கற்கும் வாய்ப்பினை கட்டாயம் ஏற்படுத்தி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி தான் பிரிவு ஐம்பத்தி ஒன்று ஏ கே வந்து ஆட் பண்ணியிருப்பாங்க அடிப்படை கடமைகளில். அதே மாதிரி டிபிஎஸ்பியில் கட்டாய கல்வியை வந்து குழந்தைகளுக்கு ஏற்படுத்தி கொடுக்கறதுக்கு அந்த வாய்ப்பினை வந்து அரசு உருவாக்கணும்னு சொல்லி சரத்து நாற்பத்தி அஞ்சில் வந்து ஆட் பண்ணியிருப்பாங்க. அடுத்ததாக எண்பத்தி எட்டாவது திருத்த சட்டம் ரெண்டாயிரத்தி மூணில் கொண்டு வந்தது. ஸோ சேவைகளுக்கு சேவை வரி விதிக்கிறது, அதாவது டே சர்வீசஸ்க்கு வந்து டேக்ஸ் பே பண்ணணும் அப்படின்ற மாதிரி கொண்டு வந்தாங்க. இந்த இதனால் வரக்கூடிய வருமானத்தை வந்து மத்திய அரசும் மாநில அரசும் வந்து பிரிச்சுப்பாங்க. ஸோ இதுக்காக என்ன ஆர்டிக்கல் ஆட் பண்ணியிருப்பாங்க அப்படின்னா டூ சிக்ஸ்டி எயிட் ஏ வந்து ஆட் பண்ணியிருப்பாங்க. அடுத்ததாக எண்பத்தி ஒன்பதாவது திருத்த சட்டம் ரெண்டாயிரத்தி மூணில் கொண்டு வந்தாங்க. அறுபத்தி அஞ்சாவது திருத்த சட்டத்திலே பார்த்துருப்போம், தாழ்த்தப்பட்ட பழங்குடியினருக்கான தேசிய ஆணையம் வந்து அமைக்கப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு அது வந்து ஒன்றா இருந்தது. அதுக்கப்புறம் அதை ரெண்டாக பிரிச்சுட்டாங்க. தாழ்த்தப்பட்டவர்களுக்குன்னு தனியாக, பழங்குடியினருக்குன்னு தனியாக வந்து பிரிச்சிருப்பாங்க. So National Commission for Scheduled Caste அப்படின்னா ஆர்டிகல் முந்நூற்றி முப்பத்தி எட்டு, National Commission for Scheduled Tribes S T அப்படின்னா ஆர்டிகல் முந்நூற்றி முப்பத்தி எட்டு ஏ வந்து இந்த மாதிரி தனித்தனியாக வந்து அந்த ஆணையத்தை வந்து பிரித்தாங்க. அடுத்ததாக தொண்ணூற்றி ரெண்டாவது திருத்த சட்டம் ரெண்டாயிரத்தி மூணு, இதில் வந்து இன்னும் நாலு மொழிகள் வந்து எட்டாவது அட்டவணையில் வந்து ஆட் பண்ணியிருப்பாங்க. ஏற்கனவே பார்த்தோம், இருபத்தி ஓராவது சட்ட திருத்தத்தில் சிந்தி மொழியை வந்து பதினஞ்சாவது மொழியாக ஆட் பண்ணியிருப்பாங்க. எழுபத்தி ஓராவது சட்ட திருத்தத்தின் மூலமாக கொங்கணி, மணிப்பூரி, நேபாளி இந்த மூணு மொழிகள் வந்து சேர்த்துருப்பாங்க. ஸோ டோட்டலாக பதினெட்டு இருந்தது. இப்போ இந்த தொண்ணூற்றி ரெண்டாவது சட்ட திருத்தத்தின் மூலமாக நாலு மொழிகள் வந்து ஆட் பண்ணாங்க. ஸோ டோட்டலாக இருபத்தி ரெண்டு மொழிகள் வந்து அங்கீகரிக்கப்பட்ட மொழிகள், அலுவலக மொழிகளாக மாறுச்சு. ஸோ அது என்னென்ன நாலு மொழிகள் அப்படின்னு பார்த்தோம்னா போடோ, டோங்கிரி, மைத்திலி, சந்தாலி அப்படிங்கிற நாலு மொழிகள் வந்து ஆட் பண்ணியிருப்பாங்க. அடுத்ததாக தொண்ணூற்றி ஆறாவது திருத்த சட்டம் ரெண்டாயிரத்தி பதினொன்றில் கொண்டு வந்தது. அதாவது என்ன அப்படின்னா ஒரிசாவோடைய ஒரு லாங்குவேஜ் தான் வந்து ஒரியா அப்படிங்கிறது. ஸோ அதை ஒரியா அப்படின்னு சொல்லாமல் ஒடியா அப்படின்னு உச்சரிக்கணும்னு சொல்லி இந்த திருத்த சட்டம் வந்து கொண்டு வந்திருந்தாங்க. அடுத்ததாக தொண்ணூற்றி ஏழாவது திருத்த சட்டம் ரெண்டாயிரத்தி பதினொன்றில் கொண்டு வந்தது. கூட்டுறவு சங்கங்களை உருவாக்குவது வந்து ஒரு அடிப்படை உரிமை அப்படின்னு சொல்லி கொண்டு வந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் கான்ஸ்டியூஷனல் ஸ்டேட்டஸ் வந்து அந்த கோஆப்ரேட்டிவ் சொசைட்டிஸ்க்கு வந்து கொடுத்துருந்தாங்க. அப்புறம் ஆர்டிகல் நாற்பத்தி மூணு பி வந்து ஆட் பண்ணியிருந்தாங்க. அதாவது என்ன அப்படின்னா கூட்டுறவு சங்கங்களோட மேம்பாட்டிற்காக புதிய மாநில கொள்கையின் வழிகாட்டு கோட்பாடுகள் என்னென்ன அப்படிங்கிறத அரசுக்கு வந்து சொல்கிற மாதிரி கொடுத்துருந்தாங்க.
கூட்டுறவு சங்கம் அப்படின்னு சொல்லி இதுக்காக புதிய பகுதியை வந்து ஆட் பண்ணாங்க. ஒன்பது பி வந்து ஆட் பண்ணியிருப்பாங்க. இதுக்காக ஆர்டிகல்ஸ் வந்து என்னென்ன ஆட் பண்ணாங்க அப்படின்னா இரநூத்தி நாற்பத்தி மூணு இசட் ஹெச்லேருந்து இரநூத்தி நாற்பத்தி மூணு இசட் டி வரைக்கும் ஆட் பண்ணியிருப்பாங்க. அடுத்ததாக தொண்ணூற்றி ஒன்பதாவது திருத்த சட்டம் ரெண்டாயிரத்தி பதினாலில் கொண்டு வந்தது. தேசிய நீதி ஆணையத்தை அமைக்கணும் அப்படின்னு சொல்லி கொண்டு வந்தது தான் இது. Establishment of National Judicial Appointments Commission இல்லை நேஷ்னல் ஜுடிஷியல் கமிஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது என்ன அப்படின்னா உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதியோ மற்ற நீதிபதிகளையோ நீதிமன்றங்களோட நீதிபதிகளை நியமிக்கணும் அப்படின்னு சொன்னால் ஒரு கொலிஜியம் சிஸ்டம் வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருந்தாங்க. அதில் யாரெல்லாம் இருப்பாங்க அப்படின்னு பார்த்தோம்னா மூத்த நீதிபதிகள் இருப்பாங்க, சுப்ரீம் கோர்ட்டோடைய சீஃப் ஜஸ்டிஸ், இவங்கெல்லாம் சேர்ந்து தான் அவங்களுக்கான தலைமை நீதிபதியை மற்ற நீதிபதிகளை வந்து நியமிச்சிட்டு இருந்தாங்க. ஸோ அந்த சிஸ்டத்தை மாற்றி தேசிய நீதி ஆணையத்தை அமைக்கணும், நேஷ்னல் ஜுடிஷியல் அப்பாயின்மெண்ட்ஸ் கமிஷனை வந்து கொண்டு வரணும். அந்த கமிஷனில் யாரெல்லாம் இருப்பாங்க அப்படின்னு பார்த்தோன்னா சீஃப் ஜஸ்டிஸ் யாரோ அப்போது அவங்க வந்து சேர்பர்சனாக இருப்பாங்க. ரெண்டு senior most Supreme Court judges வந்து மெம்பர்ஸாக இருப்பாங்க. யூனியன் மினிஸ்டர் ஆஃப் லா, சட்ட அமைச்சரும் வந்து அதில் மெம்பராக இருக்கணும். சிவில் சொசைட்டிலேருந்து ரெண்டு பேர் வந்து மெம்பராக இருப்பாங்க. அந்த ரெண்டு பேரை யார் நாமினேட் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தோன்னா உச்சநீதிமன்றத்தோட தலைமை நீதிபதி, பிரதமர், அப்புறம் எதிர்கட்சி தலைவர், மக்களவை எதிர்கட்சி தலைவர், இவங்க வந்து நாமினேட் பண்ணலாம். அந்த ரெண்டு பேரில் ஒருத்தங்க வந்து எஸ்சி, எஸ்டி, ஓபிசி, மைனாரிட்டி கேட்டகரிஸ்லேருந்து இருக்கலாம், இல்லை உமனாக இருக்கணும் அப்படிங்கிறது வந்து ரூல்ஸ். ஸோ இதை வந்து இந்த கமிஷன் மூலமாக தான் உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதிகளோ மற்ற நீதிபதிகளோ நியமிக்கப்படணும் அப்படின்னு சொல்லி கொண்டு வந்தது தான் இந்த திருத்த சட்டம் ரெண்டாயிரத்தி பதினாலில். பட் ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் சுப்ரீம் கோர்ட் வந்து இந்த அமெண்ட்மெண்ட் செல்லாது, அன்கான்ஸ்டியூஷனல், கான்ஸ்டியூஷனுக்கு எதிராக இருக்குது அப்படின்னு சொல்லி இந்த சட்ட திருத்தத்தையே வந்து நீக்கிடுவாங்க. அடுத்ததாக நூறாவது திருத்த சட்டம் ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் கொண்டு வந்தது. இந்தியாவுக்கும் பங்களாதேஷுக்கும் இடையில இருக்கக்கூடிய நில எல்லை ஒப்பந்தம் சம்பந்தமாக கொண்டு வந்தது இது. அடுத்ததாக நூற்றி ஓராவது திருத்த சட்டம் ரெண்டாயிரத்தி பதினாறில் ஜிஎஸ்டியை வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணுறாங்க. இதுவும் வந்து ரொம்ப முக்கியமானது. அடுத்ததாக நூற்றி ரெண்டாவது திருத்த சட்டம் ரெண்டாயிரத்தி பதினெட்டில் கொண்டு வந்தது. பின்தங்கிய வகுப்புகளோட தேசிய ஆணையத்திற்கு அரசமைப்பு தகுதி வழங்குறாங்க. என்சிபிசி இருக்கு இல்லையா, அதுக்கு வந்து கான்ஸ்டியூஷனல் ஸ்டேட்டஸ் வந்து கொடுக்குறாங்க. இது சொல்லக்கூடிய ஆர்டிகல் அப்படின்னு பார்த்தோம்னா முந்நூற்றி முப்பத்தி எட்டு பி இது வந்து ஆட் பண்ணுறாங்க. அடுத்ததாக நூற்றி மூணாவது திருத்த சட்டம் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் கொண்டு வந்தாங்க. அதாவது எக்கனாமிக்கலி வீக்கர் செக்ஷனாக இருக்காங்க இல்லையா, இடபிள்யூஎஸ், அவங்களுக்கு வந்து பத்து சதவீத ரிசர்வேஷன் இடஒதுக்கீடு வழங்கக்கூடியது தான் இந்த திருத்த சட்டம். அடுத்ததாக நூற்றி நாலாவது திருத்த சட்டம் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது எஸ்சி எஸ்டி பிரிவினருக்கு இடஒதுக்கீடு இருக்கு இல்லையா, அதை வந்து பத்து ஆண்டுகள் வரைக்கும் நீட்டிச்சாங்க. ஸோ இது வந்து ஒவ்வொரு பத்து வருஷத்துக்கும் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணிகிட்டே போவாங்க. அதை வந்து இப்போ நூற்றி நாலாவது திருத்த சட்டத்தில் வந்து ஆட் பண்ணியிருக்காங்க. ரெண்டாவது வந்து ஆங்கிலோ இந்தியர்களுக்கு வந்து இடஒதுக்கீடு இருந்தது. ஸோ லோக்சபா அப்படின்னு எடுத்துட்டோம்னா ரெண்டு சீட்டு இருக்கும். மாநில ஸ்டேட் லெஜிஸ்லேட்டிவ் அப்படின்னு எடுத்துட்டோம்னா ஒரு சீட்டு இருக்கும் ஆங்கிலோ இந்தியன்ஸ்க்குன்னு சொல்லி. அந்த இடஒதுக்கீட்டை வந்து நிறுத்திட்டாங்க, நீக்கம் பண்ணிட்டாங்க. ஸோ அதனால் இப்போ எவ்வளோ சீட்ஸ் இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா ஐநூற்றி நாற்பத்தி மூணு சீட்ஸு தான் இருக்குது. ஐநூற்றி நாற்பத்தி அஞ்சாக இருந்தது, இப்போ ஐநூற்றி நாற்பத்தி மூணு சீட்ஸாக தான் இருக்குது. அடுத்ததாக நூற்றி ஐந்தாவது திருத்த சட்டம் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது. சமூக கல்வியில் பின்தங்கிய வகுப்பினர் இருக்காங்க இல்லையா, அவங்கள வந்து மாநில அரசுகளை யார் யார் அப்படின்னு சொல்லி தேர்ந்தெடுத்துக்கலாம் அப்படின்ற அதிகாரத்தை கொடுக்கக்கூடியது தான் இந்த திருத்த சட்டம். இதுக்காக ஆர்டிகல் முந்நூற்றி முப்பத்தி எட்டு பி அமெண்ட் பண்ணாங்க, முந்நூற்றி நாற்பத்தி ரெண்டு ஏ ஆட் பண்ணாங்க, அப்புறம் முந்நூற்றி அறுபத்தி ஆறில் அமெண்ட்மெண்ட் பண்ணியிருப்பாங்க. அடுத்ததாக நூற்றி ஆறாவது திருத்த சட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் கொண்டு வந்தது. கடைசி திருத்த சட்டம் வந்து இதுதான். அதாவது நிறைய நூற்றி இருபத்தி எட்டு தரம் திருத்த மசோதாக்கள் வந்திருக்கு, ஆனால் அது சட்டமாக மாறினது எத்தனை அப்படின்னு பார்த்தோம்னா நூற்றி ஆறு தான். இதுவுமே வந்து இன்னும் நடைமுறைக்கு வரலை. இது வந்து அடுத்த சென்சஸ் எப்போ எடுத்து முடிச்சுட்டு நாடாளுமன்ற தேர்தல் வருதோ அப்போ தான் வந்து இதை இம்ப்ளிமெண்ட் பண்ணுவாங்க. ஸோ இது என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தோம்னா முப்பத்தி மூணு சதவீதம் வந்து இடஒதுக்கீடு பெண்களுக்கு நாடாளுமன்றத்திலையும் சட்டமன்றத்திலையும் கொடுக்கணும் அப்படிங்கிறது தான் இது. ஸோ நூற்றி ஆறாவது திருத்த சட்டம், நூற்றி இருபத்தி எட்டாவது திருத்த மசோதா. சரிங்களா? நான் இதை வந்து நாரி சக்தி வந்தன் அதிநியம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்காக என்னென்ன ஆர்டிகல்ஸ்லாம் ஆட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா முந்நூற்றி முப்பது ஏ, முந்நூற்றி முப்பத்தி ரெண்டு ஏ, இரநூத்தி முப்பத்தி ஒன்பது ஏஏ, அடுத்து முந்நூற்றி முப்பத்தி நாலு ஏ, இந்த ஆர்டிகல்ஸ்லாம் வந்து எக்ஸ்ட்ராவாக ஆட் பண்ணியிருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட இந்த வீடியோ முடியுது. இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you.